أنت مولانا فانصرنا على القوم الكافرين.
அவன் எல்லாவற்றையுமே எழுதிட்டு தான் நம்மளை இந்த பூமிக்கு அனுப்பியிருக்கான். தாயோட வயிற்றுக்குள்ள நம்ம கருவாக உருவாகும் முன்னாடியே எல்லாமே எழுதப்பட்டுச்சு. நம்ம இந்த ஊர்ல இருக்க போறோம், இந்த வீட்டில் வாழ போறோம், இன்னன்னாரோட இருக்க போறோம், இந்த கஷ்டங்கள் எல்லாம் நமக்கு வரும். அந்த சோதனைகள்ல யார் ஜெயிக்கிறா, யார் தோக்குறா, யாருடைய கபர் வெளிச்சமா இருக்க போகுது, யாருடைய கபர் இருட்டா இருக்க போகுது, அல்லாஹ் மன்னிக்கட்டும், யாருக்கு சொர்க்கம் யாருக்கு நரகம், எல்லாத்தையுமே எழுதி முடிச்சிட்டேன்னு சொல்றான் அல்லாஹ். நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும். என்னன்னா, நம்முடைய வாழ்க்கையில எல்லார் வாழ்க்கையிலையும் கஷ்டம் இருக்கு. ஆனா ஹலாலா யார் இருக்கிறோம், நம்ம எந்த தப்பும் பண்ணல, வட்டிக்கு காசு வாங்கல, வரதட்சணை, நகை பிரச்சனை, விபச்சாரம், வழிகேடு, எந்த தப்பும் பண்ணல, கஷ்டம்தான், ஆனா நேர்மையா இருக்கும் அப்படின்னு இருந்தால் அல்லாஹ் சொர்க்கத்தை தந்துருவான் இன்ஷா அல்லாஹ். அப்போ இந்த மாதிரியான பல கடினங்களை நம்ம எப்படி எதிர்கொள்றோங்கிறதுல தான் வெற்றி. கண்ணுக்கு தெரிஞ்ச இந்த உலகத்திலிருந்து எப்படி ஒரு நாள் எல்லாம் மரணிக்க தான் போகிறோம். வெள்ளை துணியில சுற்றி உள்ளே இறக்க தான் போகிறோம். அது ரொம்ப சீக்கிரம், அதில் யாருக்கு எந்த டவுட்டும் இல்லை. கொரோனா சமயத்தில் யார் யார் இருந்தாங்க, இப்போ யார் யார் இல்லை. உலகமெல்லாம் பார்த்தோமே, பெரிய பெரிய நாடுகள், நான் தான் ஜாம்பவான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த பெரிய பெரிய நாடுகள் எல்லாம் கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் ஜனாசா. இது நேத்து ஜனாசா, இது முந்தா நேத்து ஜனாசா, இது நாலு நாளைக்கு முன்னாடி ஜனாசா, இது இன்னைக்கு ஜனாசா. ஏன் அடக்க இடம் இல்லை? உலகத்தையே நான் தான் கட்டி ஆள்றேன்னு சொல்ற நாடுகளோட நிலைமையே அப்படி இருந்துச்சு. இதே நாட்டுல நம்மளும் பார்த்தோம், கண்ணு கெட்டுன தூரம் வரைக்கும் எரியுது, நூற்றுக்கணக்காக இருநூறு கணக்கு வரிசையா. அவ்வளவு மோசமான நிலைமையை தாண்டி அல்லாஹ் நம்மளை உயிரை கொடுத்து விட்டு வச்சிருக்கிறான்னா ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது. என்ன கஷ்டம் வந்தாலும் நல்லவங்களா இருப்போம். ஏதாவது இதுக்கு முன்னாடி தவறுகள் நடந்திருந்தா கூட அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் கண்டிப்பாக மன்னிச்சிருவான். யா அல்லாஹ், நான் தெரியாம செஞ்சுட்டேன், தெரிஞ்சு செஞ்சுட்டேன், இனி நான் செய்ய மாட்டேன், நான் சொர்க்கத்துக்கு வரணும்னு ஆசைப்படுறேன். நம்ம நியத்து வச்சோம் அப்படின்னா நிச்சயமாக அல்லாஹ் நம்மை மன்னிப்பான்.
நமக்கு சொர்க்கத்தை தருவான் இன்ஷா அல்லாஹ். அதனால தொடர்ந்து தொழுகுங்க, அஞ்சு வேளை தொழுதுருங்க எப்படியாவது. சரியா? பெரியவங்க தொழுதாதான் சின்ன பிள்ளைகளுக்கு சொல்லித்தர முடியும். அஞ்சு வேளை சுஜூதுல அல்லாட்ட கேளுங்க, அல்லாஹ் கண்டிப்பா தருவான். நான்லாம் நினைச்சு பார்க்கல, இப்படி ஒரு ஊர் இருக்குது, இப்படி மக்கள் இருக்காங்க, இப்படி சகோதரிகள் இருக்காங்க. நாங்க பசியாற்றுவோம் திட்டத்துல தொடர்ந்து ஏழைகளுக்கு உணவு சமைச்சு கொடுக்குறோம். இங்க வந்து உதவி கேட்ட சகோதரி இருபது இருபத்தஞ்சு வருஷமா ஆப்பம் விற்கிறாங்க. எப்படி கனெக்ட் பண்றான் பாருங்க அல்லாஹ். இருபது இருபத்தஞ்சு வருஷமா ஆப்பத்தோடு இருந்த ஆப்பச்சட்டியோட ஆப்ப கூடையோட ஏழைகளுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு கொண்டிருந்த வேலை தான், வியாபாரம் தான், இல்லைன்னு சொல்லலை. அது எவ்வளவு கஷ்டம், சாப்பாடோட சம்பந்தப்பட்டது. அல்லாஹ் அப்படி இணைச்சு கொடுத்தான். அவங்களோட அம்மா யாரு அப்படின்னா பேர்காலம் பாக்குறவங்க. பிள்ளை பிறக்கும் போது பார்த்து செஞ்சு அது எவ்வளவு கஷ்டம், டாக்டருக்கு ஈக்குவலான வேலையா இருந்துச்சு ஒரு காலத்துல. அல்லாஹ் அப்படி உதவி செய்த பெண்களுக்கு எங்களை அனுப்பி உதவி செய்ய வச்சான். எங்களுக்கு தெரியவே தெரியாது இப்படி ஒரு ஊர் இருக்குன்னு. சுபஹானல்லாஹ். இன்னைக்கு உங்களையெல்லாம் சந்திச்சிருக்கோம். எல்லாருமே சேர்ந்து ஒரு குடும்பமாக அடுத்த தலைமுறை பிள்ளைகள் நல்லா படிக்கணும், அதுக்கு என்ன செய்யறது, யாரும் நோய்வாய்ப்படாம ஆரோக்கியமா இருக்கணும், அதுக்கு என்ன செய்யறது, எல்லா வேலைகளையும் நம்ம எல்லாரும் சேர்ந்து திட்டமிட்டு செய்யலாம். அதுக்கு எல்லாம் நம்ம செய்ய வேண்டிய ஒரே வேலை என்னன்னா அஞ்சு வக்து தொழுகணும். நம்ம நினைக்காத மேஜிக் மிராக்கள்லாம் நடக்கும் அஞ்சு வக்து நீங்க தொழுதீங்கன்னா. அப்போ வ- எல்லாத்தையும் இறைவன் நமக்கு தந்திருக்கிறான். ஆனா இறைவனை நமக்கு நினைக்க நேரம் இருக்க மாட்டேங்குது. இந்த டிவிங்கிறத விட்டுட்டு, சீரியல்ங்கிறத விட்டுட்டு நிச்சயமாக தொழுகையின் பக்கம் திரும்புவோம், தௌபா செய்வோம். அப்படின்னா பாவ மன்னிப்பு கேட்போம். அல்லாஹ் கண்டிப்பா எல்லாத்தையும் மன்னிப்பான், சரி செய்வான், கடன்ல இருந்து மீட்டெடுப்பான். எல்லாத்தையும் நம்ம ஒரு குடும்பமாக இருந்து செய்யணும்னு நியத்து வைக்கிறோம். எல்லா பெண்களையும் ஒன்றிணைச்சு சகோதரிகளுக்கான நேர் வழி, வழிகாட்டுதல், அவங்களுக்கு தேவையான உதவிகள். இப்ப ரெண்டாவது வீடு இங்க கட்டுறோம் அல்ஹம்துலில்லாஹ். அப்போ ஒவ்வொன்றா நம்ம சேர்ந்து செய்வோங்கிறதா நம்ம வைக்கிற நியத். அதனால நீங்க அதுக்காக துவா செய்யுங்க. எல்லோருக்கும் உதவி கிடைக்கவும் ஹலாலா வாழ்வதற்கும் அல்லாஹ் நீ அருள் செய்வாயாக அப்படின்னு அஞ்சு வக்து மறக்காம தொழுகுங்க. அதிக அதிகமாக தொழுகையை பள்ளிவாசல்ல இருந்து சொல்றோம், அதிக அதிகமாக தொழுகையை நிலைநிறுத்துங்கள். அல்லாஹ் எல்லாத்தையும் சரியாக்குவான். சத்தமா ஆமீன் சொல்லலாமே. ஆமீன் இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். எப்பெல்லாம் அல்லாஹ்வோட பெயரை சொல்றதுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் சொல்லிடணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அதுக்குரிய கூலியை நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு தருவான் சுபஹானல்லாஹ். அதனால நல்லபடியா இருங்க, சந்தோஷமா இருங்க. அடுத்து பிள்ளைகளுக்கு, பெண் பிள்ளைகளுக்கு ஒரு பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி வச்சுட்டு ஒரு நல்ல பெரிய விழாவாக நம்ம ஒருங்கிணைச்சு செய்வோம். நிச்சயமா நம்மளோட பள்ளிவாசல் இங்க இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாரும் உதவி செய்வாங்கன்னு நான் நம்புறேன், ஒத்துழைப்பாங்கன்னு நம்புறேன். ஒரு பெரிய நிகழ்வாக முன்னெடுப்போம் இன்ஷா அல்லாஹ். அதனால எல்லாரும் சேர்ந்து செயல்படுங்க, ஒற்றுமையாயிருங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசையா இருங்க. நம்ம சீக்கிரம் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாம்.